Praise the Lord. திருப்பாடல் 92 இறை வார்த்தை 5. ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நான் போகும்போதும் வரும்போதும் என்னை காப்பவரே உமக்கு நன்றி ஐயா. வீணானவற்றை நான் கேட்காதபடி எங்களை பாதுகாப்பவரே உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் தாழ்த்தப்பட்ட போது எங்களுக்கு உதவி அளித்தவரே உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் நம்பியிருக்கும் இறைவனே உமக்கு நன்றி ஐயா. கற்பாறையின் மேல் நாங்கள் காலூன்றி நிற்க செய்பவரே உமக்கு நன்றி ஐயா. எந்நேரமும் நாங்கள் தங்கும் கூடாரமே உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் எதிர்பார்க்கும் நலன்களை அருள்பவரே உமக்கு நன்றி ஐயா. உமக்கே உரியன எங்களை காத்தருள்வதற்காக உமக்கு நன்றி ஐயா. பாவிகளை உம்மை நோக்கி திரும்பி வரச் செய்பவரே உமக்கு நன்றி ஐயா. உம்மை நோக்கி மன்றாடுகிற துன்பத்தின் உடன் இருப்பவரே உமக்கு நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. அப்பா ஸ்தோத்திரிக்கிறப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, உம்முடைய செயல்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் எவ்வளவோ இந்த உலகத்தில் செஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, என் எண்ணங்கள் உம் எண்ணங்கள் அல்ல, உம் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, நீங்களப்பா எங்களுக்கு உகந்தவை பற்றியே சிந்திக்கிறீங்கப்பா. என் மகன் மகளுக்காக ஜெபிக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, என் பிள்ளைகள் ஆண்டவரே வழி தவறி போகக்கூடாது என்று உம்முடைய எண்ணம் அது மட்டும்தான் தகப்பனே. ஆனால் நாங்கள் அப்படி இல்லைப்பா, சுயத்துக்காக வாழ்கிறோப்பா. அப்பா, என் கணவர், என் பிள்ளை என்று சொல்லி அப்பா எங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோப்பா. இதை மட்டும்தான் நாங்கள் யோசிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தில் இருக்கிற மக்களை பற்றியோ உலகத்தில் நடக்கிற காரியங்களை பற்றியோ எதை பற்றியும் சிந்திக்க ஆண்டவரே எங்களுக்கு நேரம் இல்லை என்று தான் நாங்கள் அப்பா நாங்கள் யோசித்து கொண்டிருக்கிற தகப்பனே. ஆனால் உம்முடைய எண்ணங்கள் ஆழமானது, எங்களை குறித்து ஆழமான எண்ணங்களை நீர் அப்பா கொண்டிருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, உம்முடைய செயல்கள் அற்புதமானவை ஆண்டவரே. இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினீர் ஆண்டவரே. அப்பா, முடக்காத முற்றரை குணப்படுத்தினீர் ஆண்டவரே. செவிடரை கேட்க செய்தீர் ஆண்டவரே. குருடருக்கு பார்வை கொடுத்தீர் ஆண்டவரே. அவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறீங்கப்பா. அப்பா, உம்முடைய அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் இல்லைன்றதுனால நாங்கள் உணர்கிறப்பா. அதே போல் இந்த நாளாகல ஆண்டவரே, முடக்கவாதத்தினாலும் ஆண்டவரே காது கேளாமலும் கண்ணு தெரியாமலும் பேச முடியாமலும் ஆண்டவரே தொழு நோயாளிகளாலும் இரத்த போக்கினாலும் வேதனைப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவரே உம் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, நோயற்றவர்கள் நோயற்றோருக்கே மருத்துவம் தேவை என்று சொன்ன எங்கள் அன்பு தகப்பன் ஆண்டவரே, அப்பா அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை தந்து அப்பா உம்முடைய செயல்களை நீ அற்புதமாய் வழிநடத்தப்பதற்காய் நன்றி அப்பா. நோயிலிருந்தும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் எல்லா விதமான தீமைகளிலிருந்து எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நீர் மீட்பு தரப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேண்டுதலை ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.